ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற நாம் தமிழர் நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். கோரிக்கை ஆர்ப்பாட்டம்.
இப்போ வரைக்கும் வெளியானது எல்லாமே இந்த கீர்த்தி மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க.
திரையிடாத, திரையிடாத,
ஸோ வந்து எனக்கு ரொம்ப ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
திரையிடாத, திரையிடாதே.
திரையிடாதே, திரையிடாதே.
தமிழர்களை இழிவுபடுத்தும்.
தமிழர்களை இழிவுபடுத்தும்.
இந்த படத்தை திரையிடாதே.
இந்த படத்தை திரையிடாதே.
திரையிடாத, திரையிடாதே.
திரையிடாதே, திரையிடாதே.
தமிழர்களை இழிவுபடுத்தும்.
தமிழர்களை இழிவுபடுத்தும்.
ஈழத் தமிழரை இழிவுபடுத்தும்.
ஈழத் தமிழரை இழிவுபடுத்தும்.
ஈழத் தமிழரை இழிவுபடுத்தும்.
ஈழத் தமிழரை இழிவுபடுத்தும்.
இந்த படத்தை திரையிடாதே.
இந்த படத்தை திரையிடாதே.
திரையிடாதே, திரையிடாதே.
திரையிடாதே, திரையிடாதே.
தமிழர்களை இழிவுபடுத்தும்.
தமிழர்களை இழிவுபடுத்தும்.
தமிழரை கொச்சைப்படுத்தும்.
தமிழரை கொச்சைப்படுத்தும்.
விடுதலை புலிகளை கொச்சைப்படுத்தும்.
விடுதலை புலிகளை கொச்சைப்படுத்தும்.
இந்த படத்தை திரையிடாதே.
இந்த படத்தை திரையிடாதே.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
இந்த படத்தை தடை செய்.
இந்த படத்தை தடை செய்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
இந்த படத்தை தடை செய்.
இந்த படத்தை தடை செய்.
வேடிக்கை பார்க்கும் அதிகார வர்க்கம். சிதறப் போகுது உங்கள் பக்கம்.
சிதற போகுது உங்கள் பக்கம்.
வேடிக்கை பார்க்கும் அதிகார வர்க்கம்.
வேடிக்கை பார்க்கும் அதிகார வர்க்கம்.
சிதறப் போகுது உங்கள் பக்கம்.
சிதற போகுது உங்கள் பக்கம்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
ஈழத் தமிழரை இழிவுபடுத்தும்.
ஈழத் தமிழரை இழிவுபடுத்தும்.
படத்தை தடை செய்.
திரைப்படத்தை தடை செய்.